ஓம் சாந்தி.
पहले पहले हमारी रतनमणि दादी और सब दादियां जो है ना, चंद्रमणि दादी, शांतामणि दादी, सब मेरे से डेढ़ साल पहले आए थे।
ஆரம்பத்தில் நமது ரத்தன் மோகினி தாதி, சந்திரமணி தாதி, சாந்தாமணி தாதி அனைவரும் என்னை விட ஒன்றரை வருடத்திற்கு முன்னால் வந்தவர்கள்.
अब डेढ़ साल, पौना दो साल थोड़ा
ஒன்றை வருடம், ஒன்னே முக்கால் வருடம் லேட்.
अच्छा है हिसाब किताब चुकतू करने में,
ஆனால் கணக்கு வழக்கு முடிப்பதில் ஓகே, நல்லது.
परंतु लगन बहुत थी।
ஆனால் ஆர்வம் அதிகமாக இருந்தது.
ये सब मेरी सखियां बहनें चली गई, मैं रह गई, चली गई, मैं रह गई, चली गई, मैं रह गई।
எனது தோழிகளான சகோதரிகள் சென்று விட்டார்கள், நான் இங்கிருக்கின்றேன், அவர்கள் சென்று விட்டார்கள், நான் இங்கிருக்கின்றேன் என்ற எண்ணங்கள் இரவும் பகலுமாக வந்து கொண்டே இருந்தது.
दिन रात कौन सी घड़ी आए जो मैं भी जंप लगा के बाबा के पास पहुंच जाऊं,
எந்த வீட்டிலிருந்து வந்தோமோ அங்கு நானும் தாவி குதித்து பாபாவிடம் சென்றடைய வேண்டும் என்ற எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருந்தது.
बस। और कुछ नहीं था मन में। मैंने कहा बाबा क्या पुरुषार्थ करूं? कहा बच्ची मुरली बारह वारी पढ़ो।
மனதில் வேறு எதுவுமே இல்லை. பாபா, இதற்காக நான் என்ன புருஷார்த்தம் செய்ய வேண்டும் என்று கேட்டேன்.
मैंने कहा चौबीस बार पढ़ेंगे, परंतु इन लोगों से तो आगे जाऊं ना।
அதற்கு பாபா, குழந்தாய், முரளியை பனிரெண்டு முறை படி என்றார்.
ये सब कुमार का दादी क्या समझती है अपने को, बहुत ऊंची हो गई है।
நான் சொன்னேன், இருபத்தி நான்கு முறை படிக்கின்றேன், ஆனால் இவர்களை விட முன்னால் போக வேண்டும் என்றேன்.
चंद्रमणि दादी छोटी सी मेरे से क्लास में थी, स्कूल में थी।
குமாரக்கா தாதி போன்றோர் அனைவரும் இவர் மிகவும் உயர்ந்தவராகிவிட்டார் என்று நினைப்பார்கள்.
ये सब क्या, ये मनोहर गंगे, ये फलानी ढींगरी, ये सब क्या,
சந்திரமணி தாதி என்னை விட சிறியவர், மேலும் என்னுடன் பள்ளிக்கூடத்தில் இருந்தார்.
मनोहर हर गंगे, इसको हरी कहते थे, वो गंगे, हर गंगे हर गंगे बाबा कर रहा है।
இதெல்லாம் என்ன? மனோகர் தாதி, கங்கே தாதி அனைவரும் இதெல்லாம் என்ன என்று பார்ப்பார்கள்.
तो ऐसे नहीं, ईर्ष्या नहीं, परंतु पुरुषार्थ की लगन, लगन शब्द को क्लियर करती हूँ।
கங்கே தாதி அவர்களை ஹரி என்று அழைத்தனர். ஹர் கங்கே ஹர் கங்கே என்று பாபா சொல்லி கொண்டிருந்தார்.
इसको हरी कहते थे, वो गंगे, हर गंगे हर गंगे बाबा कर रहा है।
இதெல்லாம் பொறாமை என்பது அல்ல, புருஷார்த்தத்தின் ஆர்வம் என்று தெளிவுபடுத்துகின்றேன். பெஞ்ச் மீது அமர்ந்திருப்பேன், படுக்கையில் சென்று தூங்க மாட்டேன்.
तो ऐसे नहीं, ईर्ष्या नहीं, परंतु पुरुषार्थ की लगन, लगन शब्द को क्लियर करती हूँ।
தூங்கினாலும் நான்கு அல்லது ஐந்து மணி நேரம் தூங்குவேன்.
फिर
ஆனால் பெஞ்ச் மீது அமர்ந்து முரளி எழுதுவேன், படிப்பேன்.
क्या कर, बेंच पर रहती, सोती नहीं थी बेड पर जा करके।
இதுதான் இன்று வரை முரளிதான் ஜான்கி, அதாவது உயிரின் அன்பானது.
सोएंगी तो चार घंटा आठ पाँच घंटा नींद करेगी, पर बेंच पर ऐसे करके
ஜானகி தாதியினுடைய பெயரை பிரித்து சொன்னாங்க.
फिर बैठे मुरली लिखती थी, पढ़ती थी।
ஜானகி அப்படின்றது ஜான்கி அப்படின்றத சொன்னாங்க.
तभी आज दिन तक मुरली ही मेरी जान की प्यारी है,
ஜான்கி அதாவது ஜானகி தாதியினுடைய கீ என்பதை சொன்னாங்க.
जान की की है, समझा?
புரிந்ததா?
मुरली न होती तो मैं तड़फते मर जाती।
முரளி இல்லையெனில் அப்பொழுதே இறந்து விடுவேன். omshanti.